Annalakshmi Kitchenல cauliflower வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். cauliflower வறுவல் செய்கிறதுக்கு நான் காலிஃப்ளவரை கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நீங்கள் நல்லா மசாலா ரசம் வெறும் பருப்புக்கு நல்லா மசாலா போட்டு செய்யணும்னா நீங்கள் கரம் மசாலாலாம் போட்டு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு விரதத்துக்கு செய்கிறதுனால ரொம்ப மசாலாலாம் போடாமல் ஃபஸ்ட்டு பூண்டு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரு பெருஞ்சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ரசம் பருப்புக்கெலாம் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை வந்து கரம் மசாலாலாம் போட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் இன்றைக்கி விரதத்துக்கு செய்யறதுனால செய்யலை. அடுத்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நான் காலிஃப்ளவருக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் கிரேவிலாம் செய்கிறதுக்காக கொஞ்சம் அளவாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த நேரத்தில் மசாலாலாம் ஆட் பண்ணலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ச சாம்பாருக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். அடுத்து மல்லித்தூள், அவ்வளோதான். நம்ம நல்லா எண்ணெயிலேயே பரட்டி விட்டுடலாம். மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை ஸ்மெல் போனோன்னு நம்ம இப்போ இந்த வேக வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். பரட்டி விட்டுடலாம். அதில் நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா செட் ஆகிரும், ஜெல் ஆகிக்கும் நல்லா மசாலாவோட. பாருங்கள், மூடி வச்சு குக் பண்ணதுனால எல்லாம் நல்லா ஜெல் ஆகிட்டு பாருங்கள். மசாலா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நம்ம இன்னும் ஓப்பன் குக்கிங்கே பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா நான்வெஜ் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த நேரத்தில் இறக்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். சூப்பரான cauliflower வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.